Welcome to my channel Apex Life Tamil.
வணக்கம் நண்பர்களே, welcome to my channel Apex Life Tamil. நான் உங்கள் பாலாஜி, உங்களோட சில நிமிடங்கள். இன்னைக்கு நம்ம என்ன தலைப்பை பற்றி பார்க்க போகிறோம்னா, மனித வாழ்வும் எட்டு நிலைகளும். இதுதாங்க தலைப்பு. வாங்க பார்க்கலாம். இந்த எட்டு நிலைகள் அப்படிங்கிறது மனித வாழ்க்கையோட ரொம்ப தொடர்புடைய நிலைகளை தான் நம்ம இங்கே குறிப்பிட்டு பேச போகிறோம். இது வந்து வாழ்வியல் நியதின்னு சொல்லலாங்க. வாழ்க்கையில் இந்த எட்டு நிலைகளுக்குள்ளே தான் நம்மளுடைய வாழ்க்கையினுடைய பல்வேறு கட்டங்களில் நம்ம வந்து இருக்கிறோம், நகர்றோம். ஒவ்வொரு நிலைக்கும் மாறி மாறி தான் நம்மளுடைய வாழ்க்கையை வந்து நம்ம கடந்து செல்கிறோம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். இந்த எட்டு நிலைகளில் நம்ம எந்த ஒரு நிலையிலையுமே வந்து நிரந்தரமாக இருந்துட முடியாது அப்படின்ற ஒரு உண்மையை நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த எட்டு நிலைகளை வந்து நான்கு வரிசைகளாக நம்ம வந்து பிரிக்கலாங்க. இந்த நான்கு வரிசைகளில் முதல் வரிசையில் எந்த இரண்டு நிலைகள் இருக்குன்னு கேட்டிங்கன்னா, லாபம் நஷ்டம் அப்படின்ற நிலைகள் இருக்குங்க. இரண்டாவது வரிசையில் பார்த்தீங்கன்னா பாராட்டுதல் பழி, இந்த ரெண்டு நிலைகள் இருக்குதுங்க. மூன்றாவது வரிசையில் பார்த்தீங்கன்னா புகழ்ச்சி அவமானம் அப்படின்ற இரண்டு நிலைகள் இருக்குங்க. நான்காவது வரிசையில் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி வலி அப்படின்ற இரண்டு நிலைகள் இருக்குங்க. இப்போ இந்த நான்கு வரிசைப்படுத்தி சொல்றதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த லாபம் நஷ்டம் அப்படின்றது ஒன்றுக்கு ஒன்று எதிரான நிலைகள். இப்போ எந்த ஒரு தொழில் செஞ்சாலும் சரி, எந்த ஒரு முயற்சி செஞ்சாலும் சரி, ஒவ்வொரு மனிதருமே பார்த்தீங்கன்னா இந்த லாபம் நஷ்டம் இந்த ரெண்டையுமே வந்து சந்திச்சவங்களாக தான் இருப்பாங்க. நம்ம நிறைய நேரங்களில் லாபம் அப்படின்ற ஒரு ஸ்டேட்டஸ்லேயே இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். லாபமாக இருக்கும்போது நிறையா மகிழ்ச்சியை நம்ம வெளிப்படுத்துகிறோம், நல்லா ஆரவாரமாக இருக்கோம், கொண்டாடுறோம், அதை வந்து பெரிய ஒரு நிலைன்னு நம்ம நினச்சிக்கிறோம், அதில் நம்ம நிரந்தரமாக இருந்துருவோம் அப்படின்னு நம்ம வந்து கனவு காண்றோம். ஆனால் உண்மை அப்படி இல்லைங்க. லாபமாக இருந்தாலும் சரி, நஷ்டமாக இருந்தாலும் சரி, ரெண்டுமே வந்து ஒரு முடிவுக்கு உட்பட்டது தான். முடிவில்லாத ஒரு நிரந்தரமான நிலை அப்படின்றது இந்த உலகத்தில் இல்லவே இல்லை, மனித வாழ்க்கையிலும் இல்லவே இல்லை. அதனால தான் இந்த முதல் வரிசையில் சொல்லியிருக்கிற இந்த லாபம் நஷ்டம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா மனித வாழ்க்கையோட ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்குது. அதனால தான் இதை வந்து முதல் வரிசையில் நம்ம சொல்லியிருக்கோங்க. அடுத்தது நம்ம ரெண்டாவது வரிசையை பார்ப்போம். ரெண்டாவது வரிசையில் பார்த்தீங்கன்னா இரண்டு நிலைகள் இருக்குங்க, பாராட்டுதலும் பழியும் அப்படின்னு சொல்லலாங்க. இப்போ அந்த பாராட்டுதல் அப்படிங்கிறது எல்லோருமே வந்து விரும்பக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் அந்த பழி அப்படிங்கிறத வந்து யாருமே விரும்புறதில்லை. பழிங்கிறது வந்து ஏற்படுத்தப்படுதா உருவாகுதா அப்படின்னு யாராலையும் சொல்ல முடியாது. நம்ம செய்கிற தவறுனாலையும் நமக்கு வந்து பழி வரலாம், அல்லது வந்து பாராட்டுதல் எல்லாமே வந்து நம்ம முயற்சியால் வந்துருச்சு அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோம்னா அதுவும் தவறு. அது வந்து மற்றவங்களுடைய சப்போர்ட்னாலேயும் அந்த பாராட்டு அப்படின்ற நிலையை வந்து நம்ம அடைஞ்சிருப்போம். அதுலேயும் அந்த பாராட்டு அப்படின்ற ஒரு நிலைக்கு நம்ம வந்துட்டோம்னா அது வந்து நம்மளை பல நேரங்களில் வந்து ஒரு கர்வம் கொள்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை நமக்கு வந்து உருவாக்குது. அந்த கர்வம் கொள்ளாமல் பாராட்டுதல் அப்படின்ற நிலையை நம்ம அடைஞ்சோம்னா அந்த இடத்துலையும் வந்து நம்ம வந்து ஒரு இயல்பான ஒரு அமைதியை நம்ம கடைபிடிச்சோம்னா பழி அப்படின்ற ஒரு நிலை ஒருவேளை வரும்போது அந்த இடத்துலையும் நம்ம வந்து ஒரு இயல்பான ஒரு சூழ்நிலையை உருவாக்க முடியும். இந்த ரெண்டு நிலைகளுக்கும் இடையில வந்து ஒரு இயல்பான நிலை அப்படிங்கிறத நம்ம எப்பவுமே வந்து மனசுல வச்சுக்கணும். மூன்றாவது வரிசையில பார்க்கக்கூடிய இரண்டு நிலைகள் பார்த்தீங்கன்னா புகழ்ச்சி மற்றும் அவமானம்ங்க. புகழ்ச்சி வந்து எங்கேயெல்லாம் உருவாகுதோ அதெல்லாம் தானாகவே உருவாயிருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது பல படிகளுக்கு அப்புறம் தான் வந்து புகழ்ச்சி அப்படின்றத வந்து நம்ம அடைஞ்சிருப்போம். அந்த பல படிகளில் நம்ம சந்திச்சிருக்கிற விஷயங்கள் என்னவா இருக்கும்னு கேட்டிங்கன்னா பல நேரங்களில் அவமானங்களாக தான் இருக்கும். இந்த அவமானங்களை க கடந்து வராமல் நம்மளால் வந்து புகழ்ச்சியை அடைஞ்சிட முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ஒரு முடியாத காரியம் அப்படிங்கிறத நம்ம வந்து உறுதியாக சொல்ல முடியும். அதாவது நீங்கள் அந்த அவமானம் அப்படின்ற இடத்துலையே நீங்கள் ஸ்ட்ரக்காய் நின்று இருந்தீங்கன்னா உங்களால் அந்த புகழ்ச்சி அப்படிங்கிறத நீங்கள் வந்து ச சந்திச்சிருக்கவே முடியாது. அதனால் நம்ம எப்பவுமே அந்த அவமானம் கண்டு ரொம்ப வருத்தப்படவும் வேண்டியதில்லை, அவமானம் கண்டு பயப்படவும் வேண்டியதில்லை. அவமானம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நம்மளை புகழ்ச்சிக்கான ஒரு வழியை காமிக்கக்கூடிய ஒரு யுக்தி அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியும். அடுத்த வரிசையை நம்ம சொன்னோம்னா அது என்னன்னு கேட்டிங்கன்னா மகிழ்ச்சியும் வலியுங்க. இப்போ மகிழ்ச்சி எங்கே இருக்குதோ அந்த இடத்துல வந்து மகிழ்ச்சி வந்து தொடர்ந்து இருந்துக்கிட்டுமே இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா மகிழ்ச்சிக்கும் ஒரு முடிவு உண்டு. மகிழ்ச்சியை வந்து நம்ம வந்து அடைஞ்சிட்டாலும் அந்த மகிழ்ச்சின்றதுல வந்து நம்ம ஒரு இயல்பான நிலையை அடைய முயற்சி பண்ணணும். அந்த வலி அப்படிங்கிறது மகிழ்ச்சி எங்கெல்லாம் இருக்குதோ அந்த இடத்துல வந்து மகிழ்ச்சி அடையிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து பல வலிகளை நம்ம வந்து அனுபவிச்சு தான் அந்த மகிழ்ச்சியை அடைஞ்சிருப்போம். அந்த வலிகள் புரியாமல் நமக்கு வந்து மகிழ்ச்சி புரிஞ்சிருக்குமா நமக்கு அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக இல்லை. மகிழ்ச்சிக்கு காரணம் வந்து நம்ம அனுபவிச்ச அந்த பல வலிகள் தான். அந்த வலி எப்படி இருந்ததுன்னு கேட்டிங்கன்னா அது வந்து நம்மளால் தாங்கக்கூடிய வலிகளா, அது வந்து மன வலியாக இருக்கலாம், உடல் வலியாக இருக்கலாம், பல்வேறு நிலைகளில் நம்ம வந்து அந்த வலியை வந்து அனுபவிச்சு தான் நம்ம வந்து இந்த மகிழ்ச்சியை அடைஞ்சிருப்போம். அதனால் நீங்கள் அந்த வலி அப்படின்றத தாங்க முடியாத ஒரு மனிதராக இருந்தோம்னா நம்மளால் நிச்சயமாக அந்த மகிழ்ச்சி அப்படின்றத நம்ம வந்து அடைய முடியாத மனிதராக மாறிடுவோம். மகிழ்ச்சி எப்போல்லாம் நம்ம வந்து அடையக்கூடிய விஷயமா இருக்குதோ அந்த அடையக்கூடிய விஷயங்களுக்கு காரணம் நம்ம அனுபவித்த வலி தான் அப்படின்றத நம்ம வந்து ஞாபகத்தில் வச்சுக்கணும். இந்த வலி மற்றும் மகிழ்ச்சி இந்த இரண்டு நிலைகளுக்கும் இடையில ஒரு இயல்பான நிலை அப்படிங்கிறத நம்ம இங்கேயும் ஞாபகப்படுத்த விரும்புகிறோம். இப்போ நான்கு வரிசைகளில் இந்த உலகத்தினுடைய வாழ்வியல் நியதி அப்படின்னு சொல்லிட்டு எட்டு நிலைகளை பற்றி நம்ம பேசியிருக்கோம். இந்த எட்டு நிலைகளுமே தப்பிச்சு போக முடியாத எட்டு நிலைகள்ங்க. மனித வாழ்க்கையினுடைய மிக முக்கியமான பங்கு வகிக்கிற நிலைகளை பற்றி தான் நம்ம இங்கே சொல்லியிருக்கோம். இந்த எட்டு நிலைகளுமே எந்த ஒரு நிலையிலையும் நம்மளால் வந்து நிரந்தரமாக இருக்கவே முடியாது. இது வந்து மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய உலக நியதி அப்படின்றத நம்ம வந்து இங்கே வந்து கவனத்தில் வச்சுக்கணும். இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். இந்த வீடியோவை நீங்கள் உங்கள் நண்பர்களோடு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.